எல்லாருக்கும் மாலை வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தமிழில் பார்க்க போகிறோம். இப்போ வந்து டிஎன்எஸ்சிடிசிக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்ததுக்கப்புறம் நீங்கள் கம்பல்சனாக போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் வாங்குற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் உங்களுக்கு இப்போவே எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான வீடியோ பண்ணுறேன். நீங்கள் சென்டர் போனீங்க அப்படின்னா நீங்கள் போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுறதுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபீஸு. சென்டர் போனீங்கன்னா எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதை நீங்கள் செல்ஃபாகவே பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இந்த வீடியோ பண்ணுறேன். எப்படி பண்ணுறதுங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் என்னென்னா, இனிமேல் online service, nativity certificate, income certificate easy எப்படி பண் எடுக்கிறது, பட்டா எப்படி டவுன்லோட் பண்ணுறது, எஃப்எம்பி எப்படி பார்க்குறது, இந்த மாதிரி எல்லா ஆன்லைன் சர்வீஸுமே வந்து நம்ம சேனலில் வீடியோ பண்ணலான் இருக்கேன். இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறவங்க எல்லாம்
ஆன்லைன் சர்வீசஸ் நீடு அப்படின்னு கமெண்ட் பண்ணிங்க அப்படின்னா எனக்கும் வீடியோ பண்ணுறதுக்கு கொஞ்சம் மோட்டிவேட்டடாக இருக்கும். வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ கண்டிப்பாக ஒவ்வொன்றா அப்லோட் பண்ணுறேன்.
நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அங்கே வீடியோக்குள்ளே போகலாம். கூகுளில் டிஎன் போலீஸ் அப்படின்னு சர்ச் கொடுத்தீங்க அப்படின்னா டிஎன் போலீஸ் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒன்று ஷோ ஆகும். அந்த போர்ட்டலில் உள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உள்ளே போகும். அதான் அஃபிஷியல் போர்ட்டல் போலீஸ்க்கானது. அது உள்ளே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா போலீஸ் வெரிஃபிகேஷன் மூணாவது ரோவில் first one police verification certificate அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு new request, verify state, service status அந்த மாதிரி ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். நியூ ரெக்வெஸ்ட் அப்படின்னா நம்ம அப்ளை பண்ணுறது, போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டுக்கு அப்ளை பண்ணுறது. அந்த நியூ ரெக்வெஸ்ட்டை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னொரு போர்ட்டல் ஓப்பன் ஆகும்.
ஓப்பன் ஆகிறதுல ப்ரொசீட் கொடுத்துக்கோங்க.
அதில் என்ன பர்பஸ்க்காக நீங்கள் வந்து போலீஸ் வெரிஃபிகேஷன் அப்ளை பண்ணுறீங்க அப்படிங்கிறத கேட்கும். செல்ஃபு, ஜாப்பு. நீங்கள் வந்து செல்ஃப்னே இப்பொழுதைக்கு கொடுத்துருக்கோங்க. ஏன்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்ததுக்கு நீங்கள் செல்ஃபாக உங்களை வெரிஃபை பண்ணி தான் கொடுக்க போகிறீங்க. ஸோ செல்ஃப் வெரிஃபிகேஷன் கொடுத்துக்கோங்க. ஜாப்பில் இருக்கிறவங்க தான் ஜாப் வெரிஃபிகேஷன் கொடுப்பாங்க. செல்ஃப் வெரிஃபிகேஷன் கொடுத்துட்டு உங்களோட மொபைல் நம்பர் கொடுத்துட்டு செக்யூர் கோடு கேப்சாவை என்ட்ரி போட்டிங்க அப்படின்னா சென்ட் ஓடிபின்னு வரும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஓடிபி வந்திருக்கும் கொடுத்த மொபைல் நம்பருக்கு. அந்த ஓடிபி என்ட்ரு பண்ணி மறுபடியும் கேப்சா என்ட்ரு போட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா இன்னொரு போர்ட்டல் ஓப்பன் ஆகும். அந்த போர்ட்டலில் உங்களுக்கு வந்து நியூ ரெக்வஸ்ட், ஆட் நியூ ரெக்வஸ்ட்டுன்னு காட்டுது. இப்போ எனக்கு ஷோ ஆகிறதில்ல, நான் வந்து ஆல்ரெடி அப்ளை பண்ணது காட்டுறதுனால உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக நியூ ரெக்வஸ்ட்டுன்னு இருக்கும், இல்லைன்னா போர்ட்டலுக்குள்ளே போயிடும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. உள்ளே போனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து உங்ககிட்ட நேம் கேட்கும். உங்களோட நேம் மிஸ்டர் அப்படின்னு செலக்ட் பண்ணிவிட்டு உங்களோட நேம் என்னவோ அதை கொடுத்துக்கோங்க. ஃபாதர் நேம், அதாவது சன் ஆஃப் அப்படின்னு சொல்லி போட்டு உங்கள் ஃபாதர் நேம் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்ககிட்ட டேட் ஆஃப் பர்த் கேட்கும், டேட் ஆஃப் பர்த் கொடுத்துக்கோங்க. அப்புறம் மெயில் ஐடி கேட்கும், கம்பல்சரியாக மெயில் ஐடி கொடுக்கணும், மெயில் ஐடி கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அட்ரஸ் டீட்டெயில்ஸு, அட்ரஸ் டீட்டெயில்ஸில் வந்து ஃபஸ்ட்டு வந்து டோர் நம்பர், ஃபஸ்ட்டு காலமில் டோர் நம்பர் கொடுத்துக்கோங்க. கீழே இருக்கிறதுல ஸ்ட்ரீட் நேம் கம்மா உங்களோட வில்லேஜ், வில்லேஜ் ஆர் உங்கள் ஊர் நேம் எதுவோ அதை கொடுத்துக்கோங்க. கீழே வந்து டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணுங்கள், பின்கோடு கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட வந்து டியூரேஷன் ஆஃப் இயர்ஸ், நீங்கள் எந்த எத்தனை வருஷம் அந்த இதில் இருக்கிறீங்க அந்த அட்ரஸில் அப்படின்னு கேட்பாங்க. மேக்ஸிமம் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி ரெண்ட்டு, லீஸு, அப்புறம் இப்போ தான் வீடு கட்டி போயிருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். நீங்கள் ஒரு வேளை அந்த வீட்டில் வந்து பத்து வருஷம் இருக்கீங்க அப்படின்னா பத்து வருஷம் இந்த அட்ரஸில், ஒரு மாதம் ஆயிருக்கு, பத்து வருஷம் ஒரு மாதம், இந்த மாதிரி நீங்கள் அப்ராக்சிமேட்டாக எத்தனை வருஷம் அங்கே இருப்பீங்களோ அதை கொடுத்துக்கோங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து பர்மனெண்ட் அட்ரஸ்ஸு சேம் அஸ்ஸான்னு கேட்கும். சேம் அஸ்ஸை டிக் பண்ணிட்டீங்கன்னா மேலே இருக்க அட்ரஸ் அப்படியே கீழே ஷோ ஆயிரும், அவ்வளோதான். கீழே வந்தீங்க அப்படின்னா உங்களோட ஃபோட்டோவை வந்து அப்லோட் பண்ண சொல்லியிருக்கோம். அங்கே வந்து சூஸ் the ஃபைல்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ஃபோட்டோவை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி எடுத்து ஸ்கேன் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் வந்து
ஃபிஃப்டி கேபி தான்.
சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் ஜேபிஜியாக தான் இருக்கணும், ஆர் பிஎன்ஜி ஃபைலாக தான் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணி வெளியே வந்ததும் உங்களுக்கு வந்து அப்லோடுன்னு சைடில் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் ஃபோட்டோ வந்து அப்லோட் ஆயிரும், அதுவே கீழே ஷோ ஆயிரும். அதுக்கப்புறம் அட்ரஸ் ப்ரூஃபு, உங்களோட ஆதார் கொடுக்கலாம், ஓட்டர் ஐடி கொடுக்கலாம், டிரைவிங் லைசன்ஸும் கொடுக்கலாம், ஸ்மார்ட் கார்டும் கொடுக்கலாம். உங்களோட அட்ரஸ் இருக்கிற எந்த ப்ரூஃப், எனி ப்ரூஃப் கொடுக்கலாம். Maximum Aadhaar or driving licence எது கொடுத்தாலும் ஓகே தான். அதை நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் அதே மாதிரி சூஸ் ஃபைல் கொடுத்து ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நாளில் ஏதாவது ஒன்று சூஸ் ஃபைல் கொடுத்து அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. இது பிடிஎஃபாகவும் இருக்கலாம், ஜேபிஜியாகவும் இருக்கும். இது ஹண்ட்ரட் கேபி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
குள்ளே இருக்கிற மாதிரி ஃபைல் சைஸை ரெடி பண்ணிக்கோங்க.
அப்புறம் உங்களோட ஃபைலை அதே மாதிரி அப்லோட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட ஃபைல் நேம் கீழே வந்து அப்லோட் ஆயிடுச்சுன்னு காட்டும். அதுக்கப்புறம் டிக்ளரேஷன் ஒன்று இருக்கா, அதில் வந்து டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிவிட்டு அப்டேட்டுன்னு கொடுங்க. அதுக்கப்புறம் அப்டேட் கொடுத்துட்டும் ப்ரொசீட் ஃபார் பேமெண்ட்டுன்னு கிளிக் ஆகும். அப்டேட் வந்து ஸ்க்ரோல் ஆகி முடிக்கவும்
ப்ரொசீட் ஃபார் பேமெண்ட்.
கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் எஸ், நீங்கள் கொடுத்தது எல்லாமே கரெக்டானு கேட்கும். எஸ் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா பேமெண்ட் போர்ட்டல் மாதிரி ஒன்று ஓப்பன் ஆகும். அது ஆக்சுவலாக பேமெண்ட் போர்ட்டலில் பேமெண்ட் போர்ட்டலுக்கு கன்ஃபர்மேஷன் மாதிரி ஒன்று ஓப்பன் ஆகும். பண்ணால் ஓகேவா அப்படிங்கிற மாதிரி கேட்கும். அதாவது அதில் வந்து அப்ளிகேண்ட் நேம், உங்களோட பேரும் உங்களோட மொபைல் நம்பர், என்ன சர்வீஸ்க்காக நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க, எத்தனை பர்சனுக்கு அப்ளை பண்ணுறீங்க, எவ்வளோ ஃபீஸ் அப்படின்னு காட்டும். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா டெபிட் கார்டு வந்து அக்செப்டபிள் இல்லை ஆர்பிஐ ரூல்ஸ் படி இப்போதைக்கு டிசேபிள் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. எனபிளில் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இதில் மேக் பேமெண்ட்டுன்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பேமெண்ட் போர்ட்டல் ஓப்பன் ஆகும். என்ன ஆப்ஷனில் பேமெண்ட் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது, credit card or net banking. Credit கார்டாக இருந்தால் கிரெடிட் கார்டில் உங்கள் கிரெடிட் கார்டாக இருந்தால் உங்களோட credit card number, expiry date, C V number இதெல்லாம் கொடுத்துட்டு அக்கௌண்ட் ஹோல்டர் நேம், அந்த கிரெடிட் கார்டு வச்சுருக்கவங்க நேம் கொடுத்தீங்க அப்படின்னா மேக் பேமெண்ட்டுன்னு காட்டும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ சார்ஜஸ், அஞ்சு ரூபா தொண்ணூறு பைசா சார்ஜஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. அதோட ஐநூறுரூபா, மொத்தம் ஐநூற்றி அஞ்சு ரூபா தொண்ணூறு பைசா இருக்கும். ப்ரொசீட் கொடுத்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக உங்களோட டீட்டெயில்ஸ்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும். ஓகே மறுபடியும் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஓடிபி போகும். ஓடிபி என்ட்ரு பண்ணி முடிச்சிங்கன்னா ஃபைனல் ஆயிரும். அதே மாதிரி நெட் பேங்கிங்காக இருந்தால் எந்த பேங்க்கோ அந்த பேங்க்கை செலக்ட் பண்ணிவிட்டு அதே மாதிரி அமௌண்ட்டு கன்வீனியன்ஸ் ஃபீஸ்லாம் ஓகேவா அப்படின்னு கேட்கும். ப்ரொசீட்டுன்னு கொடுத்தீங்க அப்படின்னா அஃபிஷியல் போர்ட்டலில் தான் போகும், பிரச்சனை கிடையாது. பேங்க்கோட நேமும் பாஸ்வேர்டும் கொடுத்தீங்க அப்படின்னா உள்ளே போகும். அதுக்கப்புறம் ஓடிபி கொடுத்தீங்கன்னா போதும், உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக பே ஆயிரும். பே ஆகி முடித்ததும் என்ன சொல்லும் அப்படின்னா, நீங்களே வந்து வெயிட் பண்ணுங்கள், சர்வர் வந்து பேஜ் வந்து அப்படியே வெயிட் பண்ணுங்கள், ஆட்டோமேட்டிக்காக ஸ்க்ரோல் ஆகி பேமெண்ட் பண்ண டீட்டெயில்ஸ் நமக்கு வந்துடும். அதாவது பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வந்துடும். உங்களுக்கு பிவிஆர் நம்பர் வந்துடும். பிவிஆர் அப்படின்னா போலீஸ் வெரிஃபிகேஷன் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், உங்களுக்கான பிவிஆர் நம்பர். இது இருந்தால் தான் ஃபைன் பண்ண முடியும். உங்களுக்கு வந்து மொபைல் நம்பர் இல்லாத பட்சத்தில் இது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். உங்களுக்கான ஐடென்டிஃபிகேஷன் நம்பர் மாதிரி தான் இதுவும். அதுக்கப்புறம் நீங்கள் ஐநூறுரூவா பேமெண்ட் பண்ணியிருக்கீங்க, சக்ஸஸ்ஃபுல்லின்னு காட்டும். அதுக்கப்புறம் வந்து இதை எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து மறுபடியும் டிஎன் போலீஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா கூகுளில் மறுபடியும் ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தீங்கன்னா போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டுன்னு சொன்னோம்ல, அதுக்குள்ளே மறுபடியும் கிளிக் பண்ணிங்கன்னா வெரிஃபை ஸ்டேட்டஸ்ன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட phone number, secure code, captcha இதெல்லாம் என்ட்ரி போட்டிங்க அப்படின்னா மறுபடியும் சென்ட் ஓடிபின்னு காட்டும். ஓடிபி சென்ட் ஆனதும் ஓடிபியை என்ட்ரு பண்ணிட்டு செக்யூர் கோடு கேப்சாவை மறுபடியும் என்ட்ரி பண்ணி சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட ஃபைல் என்ன ஸ்டேட்டஸில் இருக்குன்னு காட்டுறோம். அதாவது பெண்டிங் ஃபார் டிஎஸ்பி ஆஃபீஸ் இல்லை pending for your local station அந்த மாதிரி எல்லாமே காட்டும். இதுவே டவுன்லோட்னா டவுன்லோடுன்னு காட்டும். டவுன்லோட் பண்ணி நீங்களே சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இவ்வளோ தாங்க போலீஸ் வெரிஃபிகேஷன் அப்ளை பண்ணுறது. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஆன்லைன் சர்வீசஸ் எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு எல்லாமே சொல்லணும் அப்படின்னா online services need or interest இந்த மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். கவர்மெண்ட் ஜாப் ரிலவெண்ட்டடாக அப்டேட்ஸ் வேணுனாலும் கவர்மெண்ட் ஜாப்னு போடுங்க. நீங்கள் போடுறத வச்சு தான் எனக்கும் கொஞ்சம் வீடியோ பண்ணணும் அப்படிங்கிற மோட்டிவேட்டடாக இருக்கும். ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுனாலும் யூஸ்ஃபுல்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்டுக்காக கண்டிப்பாக வெயிட் பண்ணுவேன்.
நீங்கள் வந்து இதே மாதிரி ஈஸி எப்படி பண்ணுறது, அப்புறம் ஸ்மார்ட் கார்டில் எப்படி கரெக்ஷன் பண்ணுறது, ஆதார் கார்டில் சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் வந்து இ சேவை மையத்தில் மட்டும்தான் பண்ண முடியும், நம்ம பண்ண முடியாது. மேனுவலாக நம்ம மொபைல்லையே என்னெல்லாம் நம்மளால் பண்ண முடியுமோ எல்லா சர்வீசஸுமே நம்ம சேனலில் போடலான்னு நினைக்கிறேன். உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேணும் அப்படின்னா online services interest or need இந்த மாதிரி ஏதாவது ஒன்று போடுங்க. கவர்மெண்ட் ஜாப் பற்றி உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தெரியணும் அப்படின்னாலும் கவர்மெண்ட் ஜாப் டெய்லி வந்து என்னென்ன ஜாப்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது, இன்றைக்கி இதெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷனும் போடுறேன். டிஎன்எஸ்சிடிசிக்கு சேல்ரி லிஸ்ட்டும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஎன்எஸ்சிடிசி சேல்ரி பே ஸ்லிப் அப்படின்னு சொல்லிட்டும் கமெண்ட் போடுங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் நீங்கள் என்ன கமெண்ட் பண்ணுறீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் நெக்ஸ்ட்டு வீடியோ பண்ணலான்னு நினைக்கிறேன். இன்னும் சில விஷயங்களை கிளாரிஃபை பண்ணல. அதாவது போலீஸ் வெரிஃபிகேஷன் நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ வந்து கண்டிப்பாக அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்ததுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். அப்பாயின்மெண்ட் ஆர்டரில் இந்த டேட்டுக்கு அப்புறம் தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் ஃபீஸ் கட்டினது வேஸ்ட் தான், மறுபடியும் ஒருக்கா பண்ணுற மாதிரி ஒரு இதாயிரும். ஆறு மாதம் மட்டும்தான் நீங்கள் வாங்கின போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் வேலிடேட்டு. அது ஆறு மாதம் முடிஞ்சிச்சுன்னா not validate தான். ஸோ நீங்கள் எல்லாருமே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்ததுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள், அதுதான் கரெக்டாக இருக்கும். இப்போதைக்கு உங்களுக்கு என்ன ப்ரொசீஜருங்கிறது மட்டும்தான் சொல்லியிருக்கேன். யாரும் தயவு பண்ணி அப்ளை பண்ணிடாதீங்க, வெயிட் பண்ணுங்கள். அதே மாதிரி ரிசல்ட்டு கண்டிப்பாக இந்த வருஷத்துக்குள்ளே வந்துடும். நீங்கள் போஸ்டிங்கில் கண்டிப்பாக இருப்பீங்க. இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டீங்க, ஃபஸ்ட்டு மே மாதத்துலேருந்து இப்போ வர வெயிட் பண்ணியிருக்கீங்க. இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரிசல்ட் நல்லபடியாக அமையும். டிஎன்எஸ்சிடிசியில் வந்து எனக்கு ஸ்கில் டெஸ்ட்டுக்கு லெட்ரு வராதுன்னு சொல்கிற எல்லாருக்குமே வந்து இன்னும் முயற்சி பண்ணுங்கள். இன்னும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மட்டும் கிடையாது. இன்னும் எம்ஹெச்சிசியில் டிரைவர் போடுறாங்க, அப்புறம் இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் சென்டரில் டிரைவருக்கு வேக்கன்ட் போடுவாங்க. இந்த மாதிரி நிறைய டென்த்து குவாலிஃபிகேஷன் வச்சு நிறைய போஸ்டிங் வரும். டிரைவர் மட்டும் கிடையாது, மிச்சம் எல்லாமே இருக்குது. ஒவ்வொன்றுக்கா அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான டென்த்து குவாலிஃபிகேஷனை வச்சு என்னென்ன ஜாப் நோட்டிஃபிகேஷன் இருக்கோ அது எல்லாமே நம்ம சேனலில் வீடியோ பண்ணுவோம். உங்களுக்கு எல்லாத்தையுமே கொண்டு போய் சேர்ப்பேன். நீங்கள் இந்த வருஷம் இல்லைன்னா அடுத்த வருஷம் கண்டிப்பாக கவர்மெண்ட் ஜாப்பில் இருப்பீங்க. முயற்சியை என்றைக்கும் கைவிட்டுறாதீங்க. நிறைய பேர் வந்து ஒரு அட்டம்ப்ட்டு ரெண்டு அட்டம்ப்ட்டு ட்ரை பண்ணி இல்லை எனக்கு வேலை கிடைக்கல, இது என்ன கவர்மெண்ட் ஜாப், எனக்கெல்லாம் கிடைக்காது அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்படிலாம் கிடையாது. நீங்கள் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கிறப்ப தான் வெற்றி உங்கள் கையில் இருக்கும். ஒவ்வொருத்தர் பத்து வருஷம் ட்ரை பண்ணி ஜாப் போனவங்களும் இருக்கிறாங்க, ஒரு அட்டம்ப்டில் கிளியர் பண்ணி ஜாப் போனவங்களும் இருக்காங்க. நம்மளோட லக்கை பொறுத்து இருக்கலாம், இல்லைன்னா நம்ம தலையெழுத்தை பொறுத்து இருக்கலாம். எல்லாரும் டிஎன்எஸ்சி டெஸ்ட் ட்ரை பண்ண எல்லாருக்குமே, ஸ்கில் டெஸ்ட் வராத எல்லாருக்குமே சொல்கிறேன், கண்டிப்பாக உங்களுக்கு இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி இதை விட பெஸ்ட்டாக கிடைக்கும். இல்லை அப்படின்னா ஓனாக உங்களுக்கான ஒரு வழி உங்களுக்காக இருக்கும். அதுக்காக கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள். இது மிஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லி ஃபீல் பண்ணாதீங்க. அப்புறம் நீங்கள் வந்து போலீஸ் வெரிஃபிகேஷன் அப்போது உங்களுக்கு எதுவும் கேஸ் இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்க. முடிஞ்சளவு உங்கள் கேஸெல்லாம் சுமூகமாக சால்வ் பண்ணுறதுக்கு என்ன பண்ண முடியுமோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் பேரில் எந்த எஃப்ஐஆருமே இருக்கக்கூடாது. உங்களோட சின்ன சின்ன கேஸாக இருக்கலாம், அடித்தடி கேஸ் அந்த மாதிரி ஏதோ ஒன்று பக்கத்தில் இருந்தால் அந்த மாதிரிலாம் இருக்கிறப்போ ஏதாவது பேச்சுவார்த்தை பண்ணி எப்படியாவது முடிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி பார்த்துக்கோங்க. ஏன்னா எஃப்ஐஆர் இருந்தால் உங்களுக்கு வந்து கிடைக்கிற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மேபி மிஸ் ஆகலாம். எம்ஹெச்எஸ்சி நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக கால்ஃபர் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த வருஷம் ஃபுல்லாக கால்ஃபர் பண்ணல, போன இயர் கால்ஃபர் பண்ணால் தான் நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக எம்ஹெச்எஸ்சி மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் டிரைவர் வேக்கண்ட் ஓஏ நிறைய போஸ்டிங் டென்த்து குவாலிஃபிகேஷன் வச்சு போடுவாங்க. கண்டிப்பாக ஏதாவது ஒன்று அட்டன் பண்ணுங்கள். உங்களுக்கு எது பெட்டர், உங்களால் எது படிக்க முடியும், கான்ஃபிடென்ட்டாக எதை அட்டன் பண்ணுவீங்களோ அதை அட்டன் பண்ணுங்கள். நம்ம சேனல்லேருந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஃபுல் சப்போர்ட் கொடுப்போம். யாருமே இது தோல்வின்னு நினைக்காங்க, இது உங்களோட முதல் வெற்றி தான். ஃபஸ்ட்டு எக்ஸாம் அட்டன் பண்ணியிருக்கிறீங்க. ஒவ்வொருத்தரும் வந்து எக்ஸாம் அட்டன் பண்ணுறது எப்படி சொல்கிறதுனா, எக்ஸாமில் ஒரு ஸ்கோர் எடுக்கிறதே பெரிய விஷயந்தான். ஏன்னா நீங்கள் வந்து இன்னும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்க முடியும். இப்போ ஒரு தடவை படிக்கிறப்போ கொஞ்சம் ஞாபகம் இருக்கும், ரெண்டாவது தடவை படிக்கிறப்போ இன்னும் கொஞ்சம் நிறைய ஞாபகம் இருக்கும், மூணாவது தடவை படிக்கிறப்போ இதுதானா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். படிக்க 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 தான் உங்களால் இன்னும் அதிகமாக லேர்ன் பண்ணிக்க முடியும். இது தோல்வின்னு சொல்ல முடியாது, வெற்றியோட முதல் படி தான் சொல்ல முடியும். இது என்னோட சின்ன அட்வைஸ் தான். இதில் ஏதாவது உங்களுக்கு மனசு கஷ்டப்படுற மாதிரி இருந்தால் சாரி, பட் எனக்கு தோணுனதை நான் சொல்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக நெக்ஸ்ட் அட்டெம்ப்டில் பாஸ் ஆவீங்க. கண்டிப்பாக நம்ம சேனலில் ஜாப் நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக போடுவோம். அதே மாதிரி மெட்ராஸ் ஹைகோர்ட் கால்ஃபர் பண்ண போகிறாங்கன்னு தெரிகிறப்போ கண்டிப்பாக என்ன மாதிரிலாம் கொஸ்டின்ஸ் வருமோ அது எல்லாமே நம்ம சேனலில் கைடு கொடுக்க தான் செய்ய போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். என்னால் என்னெல்லாம் உங்களுக்கு பண்ண முடியுமோ அதெல்லாம் கண்டிப்பாக பண்ணுவேன். மேக்ஸிமம் கவர்மெண்ட் ஜாப் இருந்தால் லைஃப் செட்டில்னு சொல்கிறாங்க. என்னால் முடிஞ்சது நிறையா பேருக்கு ரீச் ஆகணும் இது எல்லாமே அப்படிங்கிறக்காக தான் பண்ணுறேன். இன்னொன்று, நிறையா டிஎன்எஸ்சிடிசியில் காசு கொடுத்தா வேலை அப்படிங்கிறாங்க சொல்கிறாங்க. மேக்ஸிமம் மெரிட்டு தான். நம்ம ஒருத்தர் வந்து காசு கொடுத்தோன்னா அடுத்து நம்மளை பார்த்து எல்லாருமே கொடுக்க தானே செய்வாங்க. மெரிட்டுங்கிறப்போ எல்லாருமே ஒரே போக்கில் காசே கொடுக்க மாட்டேன்னு என்ன அவங்க போய் யார்கிட்ட காசு வாங்குவாங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். மெரிட்டில் தான் போடணும். இது கண்டிப்பாக காசு கிடையாது, மெரிட் தான். வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து டென்த்து வந்து ப்ரைவேட்டுன்னு சொல்லி ஒரு சில டிஸ்ட்ரிக்ட்லலாம் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. டுட்டோரியல் எழுதினவங்களை ஒரு சில இதில் வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து கேஸ் போட போகிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது அவங்க கேஸ் வந்து ஒரு போக்கில் தான் நடக்கும். இப்போது அஞ்சு பேர் ஆறு பேர் கேஸ் போட்டிருக்காங்களோ அந்த ஆறு போஸ்டிங்கை நிப்பாட்டி வச்சுட்டு மிச்ச போஸ்டிங்க்கெலாம் ஆள் போடுவாங்க.
டென்த்து டுட்டோரியலில் பண்ணான்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ணது தப்பு தான். அவங்க அவங்க நியாயத்துக்காக போராடுறாங்க, அதுவும் கரெக்டு தான்.
எதை பற்றியும் யோசிக்காதீங்க. கண்டிப்பாக இந்த வருஷத்துக்குள்ளே டிஎன்எஸ்சிடிசியில் ஸ்கில் டெஸ்ட் அட்டன் பண்ணவங்க நல்லா பண்ண எல்லாருக்குமே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரும். கங்க்ராட்ஸ், பாய்.
நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள்.